வணக்கம். பராசக்தி படத்தை பாம்பேல பார்த்தாச்சு. படம் ஆக ஓஹோ ஒரு சிலருக்கு அப்படி இருக்கலாமா இருக்கும், நமக்கு அப்படிலாம் இல்லை. படத்துக்கு எதுக்கு பராசக்தின்னு பேர் வச்சாங்கன்னு தெரியல. ரொம்ப பழைய கான்செப்ட்டு, ஹிந்தியை திணிக்காங்க திணிக்காங்கன்னு. யார் திணிக்கான்னு தான் தெரியல. யாருக்கும் எதையும் திணிச்சிடலாம் முடியாது. பிடிச்சவங்க படிச்சுக்கிறாங்க, கற்றுக்கிறாங்க, அவ்வளோதான். இதில் வந்து திணிச்சிட்டாங்கன்னெலாம் கிடையாது. திணிச்சிட்டாங்கங்கிறதுக்கு உதாரணமாக படத்தில் ஒரு சில காட்சிகள், போஸ்ட் ஆஃபீஸில் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஹிந்தியில் இருக்குது இருக்குதுன்னு சொன்னால் அன்னைக்கே கவர்மெண்ட்டுகிட்ட சொல்லி நமக்கு இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தால் அந்த கவர்மெண்ட்டு பேச வேண்டிய இடத்துல பேசி அதை சரி பண்ணியிருப்பாங்க. அதை விட்டுட்டு பேசாதது அவங்க தப்பு. எங்கள் ஊரில் எங்கள் தமிழ் மொழியில் நீங்கள் அப்ளிகேஷன் வைக்கணும்னு சொல்லாமல் அப்புறம் இன்டர்வியூவில் வச்சாங்க அப்படி இப்படின்னு என்னமோ எடுத்து வச்சுருக்காங்க. அதெல்லாம் நமக்கு ஏற்புடையதாக தெரில. வடக்கே நம்ம ஊரில் ரயில்வே ஸ்டேஷனில் ரெண்டு வார்த்தைகள் தமிழ் வார்த்தையை கற்று வச்சுக்கிட்டு வந்து வேலை பார்க்கான். அப்போ அவனுக்கு யார் அனுமதி கொடுத்தா நம்ம தமிழன் இருந்தாலும் இன்டர்வியூ எடுத்திருப்பாங்க. அப்படி பல கேள்விகள் மனசில் வருதுன்னு வைங்களேன். அதனால் ரொம்ப பழைய கான்செப்ட்டு. வரலாறை வரலாறுபடி எடுத்திருக்காங்களான்னு பார்த்தீங்களா, ஒரு ஸ்டூடெண்ட் தீக்குளித்த அந்த இதெல்லாம் அப்படியே வச்சுருக்காங்க. மற்றபடி மொழிப்போர் தியாகிகள்னு அதற்கு முன்னாடி பெரியவர்கள்லாம் பல பேர் மொழிக்காக தியாகம் செஞ்சவங்க பேரை கூட படத்தில் பயன்படுத்தின மாதிரி தெரில. படத்துடைய எண்டில் ஒரு எண்டு கார்டில் வாய்ஸ் ஓவரில் பேர் சொல்லாமல் பொதுவாக பொத்தம் பொதுவாக சொல்லிட்டு போன மாதிரி இருக்குது. மற்றபடி படம் ஆக ஓஹோன்னா பாலிடிக்ஸ் முழுக்க முழுக்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வரப்போகுது. எலெக்ஷனை மையப்படுத்தி கொஞ்சம் படம் எடுத்த மாதிரி தெரியுது. மற்றபடி ஒன்றும் பெருசாலாம் இல்லை, அவ்வளோதான். படத்துக்கு எதுக்கு பராசக்தின்னு பேர் வச்சாங்கன்னு தான் தெரியல.